வாழ்க வாழ்க வாழ்கவே, தேவர் புகழ் வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, தேவருடைய புகழ் வெல்கவே. ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த். எல்லாரும் வாங்க, ஓகேவா? அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியின் நிறுவன தலைவரில் ஒருவரான தேசிய தலைவர் பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை திரை காவியமாக எடுத்த திரை அந்த திரைப்படத்தை எடுத்த திரைப்படத்தினுடைய அனைத்து திரைப்பட குழுவுக்கும் அதை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சென்று இன்னைக்கு இருக்கக்கூடிய சன்னதியர்களுக்கு அவர் உண்மையிலேயே வாழ்க்கையில் சித்தராக, ஒரு தெய்வமாக, ஒரு கடவுள் எப்படி இருப்பார்களோ ஒரு சித்தராக வாழ்ந்த வாழ்க்கையை இன்னைக்கு இருக்கக்கூடிய சன்னதியர்களுக்கு தெரியப்படுத்தின அந்த திரைப்படத்தினுடைய அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சி சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்வதோடு, தேசிய தலைவர்களினுடைய ஒருவரான தேவனுடைய வாழ்க்கை வரலாறை எப்படி இன்றைக்கு இருக்கக்கூடிய உலகத்துக்கு தெரிய காட்டினார்களோ அதே போன்று அனைத்து தேசிய தலைவர்களுடைய வாழ்க்கை வரலாறையும் சமுதாயத்துக்கு அப்பாற்பட்டு இருக்கக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு யார் இந்த இந்த நாட்டுக்கு இந்த நாட்டுக்கு சுதந்திரம் அடைவதற்காக இருக்கக்கூடிய தேசிய தலைவர்களுடைய எல்லாருடைய வாழ்க்கை வரலாறையும் திரை காவியமாக எடுத்து இன்னைக்கு இருக்கக்கூடிய சன்னதிக்கு காமிக்க வேண்டும் என்பதை திரைத்துறைக்கு நான் இதை வலியுறுத்துகிறேன். அதோடு இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் நமது பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவனுடைய ஜெயந்தி விழாவில் அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு அங்கே வந்து வெயிலிலே தங்கி செல்வதற்காக ஒரு மணிமண்டபம் அமைத்து கொடுத்தார்கள். அதே போன்று இந்த வருஷம் ஜெயந்தியில் தமிழக முதல்வர் அவர்கள் அங்கே ஒரு கல்யாண மண்டபம் அமைத்து தரப்படும் என்று அறிவிக்க விட்டிருக்கார். அதோடு கல்வி தந்தை மூக்கையா தேவனுடைய நினைவு ஜெயந்தி விழாவில் அவருடைய மணிவு மண்டபம் கட்டித்தரப்படும் என்று அறிவிக்க விட்டிருக்கார்கள். அதே போன்று மாமன்னர் மருது சகோதரருடைய சிலையும் நிறுவப்படும் என்று அறிவித்திருக்கார்கள். நான் சொல்கிறேன், இன்றைய முக்குலத்தோர் சமுதாயத்துக்காக இன்றைக்கு இருக்கக்கூடிய முதல்வர் அவர்கள் எண்ணற்ற செயல்களை செய்திருக்கார். அதற்காக நாங்கள் அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியின் சார்பாக மனமார நன்றிகளை வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.